சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு, திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, அவிட்டம் ஒன்று இரண்டு ஆகிய நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய மகர ராசி நேயர்களே, திட்டமிட்ட பணிகளில் நிறைவேற்றுவதில் கடினமான உழைப்பு அதிகரிக்கும். வெளியூர் தொடர்பான பயணங்களின் மூலம் அனுகூலமான சூழ்நிலைகள் காணப்படும். தனவரவு சாதகமாக இருந்தாலும் எதிர்பாராத செலவுகளின் மூலம் நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கும். வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் தடை தாமதங்கள் ஏற்படும். இனம் புரியாத சில சிந்தனைகளின் மூலம் மனதில் குழப்பமும் செயல்பாடுகளில் விரக்தியும் ஏற்படும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்து கொள்வது நல்லது. சுப நிகழ்ச்சிகள் சில தடை தாமதங்களுக்கு பின் நடைபெறும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய மறைமுக திறமைகள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீர்கள். எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் மற்றவர்களை சார்ந்து இருக்காமல் நீங்களாகவே முடிவு எடுப்பது நல்லது. எதிர்பாராத சில செயல்களின் மூலம் சேமிப்பு குறையும். வர்த்தகம் தொடர்பான முதலீடுகளில் பேராசை இல்லாமல் செயல்படவும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் படிப்படியாக குறையும். மனதிற்கு பிடித்த உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். நண்பர்கள் மூலமாக வெளியூர் பயணங்களில் புதிய அனுபவங்களை கிடைத்து மகிழ்ச்சி அடைவீர்கள். கணவன் மனைவி இடையே அனுசரித்து செல்வது நல்லது. உடன் பிறந்தவர்களின் வகையில் ஆதரவும் அலைச்சலும் உண்டாகும். குழந்தைகளின் எதிர்காலம் தொடர்பான முடிவுகளை எடுப்பீர்கள். வாழ்க்கை துணைவரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவருக்கு திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைப்பதில் காலதாமதம் உண்டாகும். உத்தியோக மாற்றம் தொடர்பான செயல்பாடுகளை சிந்தித்து செயல்படவும். சீருடை பணியாளர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் கூட்டு தொடர்பான பணிகளில் சூழலுக்கு ஏற்ப சிந்தித்து செயல்பட வேண்டும். தொழிலில் அபிவிருத்திக்கான முயற்சிகளில் சிந்தித்து செயல்படும். மின்னணு கருவிகள் தொடர்பான பணிகள் இருப்போர் விவேகத்துடன் செயல்படவும். கால்நடைகள் தொடர்பான வியாபாரத்தில் லாபம் கிடைக்கப்பெறுவீர்கள். அரசியலில் இருப்பவர்களுக்கு அரசு தொடர்பான பணிகளில் இருந்து வந்த காலதாமதங்கள் விலகும். குடும்ப நபர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வழக்கு தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு செய்கின்ற முயற்சிகளுக்கு ஏற்ப காலதாமதமான பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். நேர்மையான சிந்தனைகளை வளர்த்து கொள்வதால் மனதில் புத்துணர்ச்சி கொள்வீர்கள். மாணவர்களுக்கு மேல் கல்வி சார்ந்த நிலையில் ஏற்ற இறக்கம் ஏற்ற இறக்கமான சூழல்கள் இருந்து கொண்டேதான் இருக்கும். மனதில் ஒரு விதமான சோர்வு மற்றும் பழைய நினைவுகளும் அதிகரிக்கும். இவைகள் அனைத்தும் கோச்சார பலன்களே. தசா புக்திகள் நன்றாக இருக்கும் பட்சத்தில் பலாபலன்கள் மாறுபடும். கிரக நிலைகள் எப்படி இருப்பினும் நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள், தான தர்மங்கள், குலதெய்வ வழிபாடு, பெரியோர்களையும் பெற்றோர்களையும் மதித்து நடப்பவர்களுக்கு நவகிரகங்கள் என்றுமே நன்மையே செய்கின்றன. வாழ்க வளமுடன். நன்றி.